எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு
பேசு. ம்.
வெங்காயம் வரமிளகா போட்டுட்டு
சத்தம்.
இப்போ இதை நல்லா கிளறி விடணும். வெங்காயத்தையும் வரமிளகாயையும். நம்ம என்ன செய்யறோம்னா அகத்திக்கீரை பொரியல் செய்கிறோம். அகத்திக்கீரை வந்து அகத்துக்கு நல்லது. அகம்னு சொன்னால் உள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கெல்லாம் நல்லது. மாசத்துல ஒரு டைமோ வாரத்தில் ஒரு டைமோ அல்லது ஒரு ரெண்டு வாரம் ஒரு டைம் அப்படியாவது நாம் உணவில் கட்டாயம் சேர்த்துக்கணும். சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது இந்த அகத்திக்கீரை. இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் உளுந்தம்பருப்பு வரமிளகாய் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த நல்லா கீரையை உருவி அலசி எடுத்து வச்சுருக்குறோம். தண்ணியில் போட்டு நல்லா அலசி இப்போது இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி போட்டுட்டு, ஆனால் இந்த அகத்திக்கீரையை மட்டும் வாங்கி அடுத்த நாள் செய்யக்கூடாது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் கிடச்ச உடனே வாங்கி செஞ்சிடணும். அப்போ தான் அது உடம்புக்கும் நல்லது, அதனோட தன்மையும் நல்லாயிருக்கும். நானும் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்துக்கு ஒரு ரெண்டு டைம் செஞ்சிருவேன். உங்களுக்கு கசக்குதுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சிறுபருப்பு போட்டு செய்யலாம். அல்லது இந்த கீரை நான் வாங்குறது கசக்காதனால இதை அப்படியே நான் செய்வேன் பொரியல். போட்டுட்டு இப்போ கிளறி விடணும். சுருண்டுதுன்னா கம்மியாயிரும் வணங்கினோன்னா. கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். அதுவும் இல்லாமல் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. கொஞ்சம் முத்தல் இல்லாத கீரையாக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை டேஸ்ட்டில் இருக்கும். கசப்பு இல்லாத முருங்கைக்கீரை சா செஞ்சோமா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். அந்த காலத்தில் உள்ளவங்களாம் அடிக்கடி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் அவங்கவுங்க வீட்டு பக்கத்துலேயே தோட்டம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா போட்டு வச்சுப்பாங்க. இப்போ இது அதிகமாக இப்போ கிடைக்கிறதில்ல. மோஸ்ட்லி வந்து நம்ம அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் வந்து பசுமாட்டுக்கு தருவோம். இது அவ்வளோ நல்லதுன்றதுனால தான் பசுமாட்டுக்கே தராங்க. நல்லா பால் சுரக்கும். அப்புறம் இந்த கீரையில் கொடுக்கறதுனால இந்த பித்ரு சாபம் இதெல்லாம் நீங்கும்னு சொல்லிட்டு இந்த கீரையை வாங்கி கொடுப்பாங்க வெள்ளிக்கிழமானா. எனக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வெள்ளிக்கிழமானா தான் கொண்டு வந்து தருவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மா. நான் கொண்டு வந்தாங்கன்னா உடனே வாங்கிடுவேன். எனக்கு இந்த கீரை ரொம்ப பிடிக்கும், வாங்கி செஞ்சிருவேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் உங்கள் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் அதெல்லாம் கலந்த குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா காரம் ப்ளஸ் இந்த கீரையோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி தான் இதை அதை போடுறோம். டைஜஷனும் நல்லா ஆகும். இப்போ இது நல்லா வெந்த உடனே நம்ம தேங்காய் ஒரு அரை மூடி துருவி போட்டுக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி வைக்கலாம். இது நல்லா வேகணுங்க. அகத்திக்கீரையை பொறுத்தவரை நல்லா வேகணும். கீரை வேகாமல் சாப்பிட்டா நமக்கு வயிறு உபாதை வந்துடும். அதனால நல்லா வெந்துடணும் கீரை. தண்ணியும் விடாது. அதனால நாம் தண்ணி வந்து நம்மளே சேர்த்துக்கணும். பாருங்கள், இப்போ இவ்வளோ தண்ணி வச்சோமா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். கரெக்டாக நல்லா வெந்துடும், செஞ்சு வெந்துடும் பாருங்க. இப்போ இது கீரையை மூடக்கூடாதுன்றதுனால நம்ம வந்து பாருங்க, நல்லா கீரை மு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு.
மாமி ரெடி ஆயிடுச்சு.
ஆ இந்த தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுன்னா நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கீரை வந்து தண்ணி சுண்டி வணங்கிடுச்சு. தேங்காய் போட்டு பெரட்டணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு கீரை விட்டு தேங்காய் பாருங்க, நல்லா தண்ணியில் சுண்டி கீரையில் எண்ணெயோட பளபளப்பு தெரியுது பாருங்க. கடலைப்பருப்பு மட்டும் போடுறத விட உளுந்தம்பருப்பு ஜாஸ்தியாக எந்த பொரியலுக்கும் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், அகத்திக்கீரை பொரியல் ரெடியாகி விட்டது. சூப்பரான அகத்திக்கீரை பொரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. பாருங்கள், சுத்தமாக தண்ணியே இல்லாமல் உங்களுக்கு ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க.